அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ நல்லா இருக்கேன் ஐயா.
அண்ணா இப்போது ரெகுலராகவே நம்ம வீட்டில் வந்து காலை சாப்பாடு வந்து கஞ்சி தான்.
ஆமாம் ஐயா, கஞ்சி தான் ஐயா.
ஆ கஞ்சி தான் ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம் ஐயா.
ம் கஞ்சிக்கு நீங்கள் இப்போ இன்றைக்கி சாப்பிட்றது என்னென்ன நான் சேர்த்து சாப்பிட்றீங்க?
ஆ எங்கள் வீட்டம்மா சாயங்காலம் சோறு பொங்குவாங்க. அதில் உள்ள பழைய கஞ்சி காலையில் எனக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க.
ம்
காலையில் நான் கஞ்சி குடிப்பேன். இந்த கஞ்சி குடிக்கும்போது ஐயா உடம்புக்கு சூடு பிடிக்காது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டமான வேலை செஞ்சாலும் எதுவுமே ஒரு படபடப்பு எதுவுமே வராது பழைய கஞ்சிக்கு. அதனால் அதுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய கஞ்சியை ஒரு சில நாள் நாங்கள் புழிஞ்சு வச்சு நேற்று வச்ச மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டோன்னு சொல்லிட்டோம்னா அருமை, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க ஐயா.
ம்
அந்த அதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
அந்த ருசி வேறு எதுலையும் கிடைக்காது.
அது வந்து எதுலையுமே கறி குழம்புல கூட அந்த ருசி கிடைக்காது. அது நேற்று வச்சுருந்த மீன் குழம்பு, நேற்று பொங்கின சோறு, பழைய கஞ்சியில் புழிஞ்சு வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு எதுலேயுமே வராது ஐயா.
ம் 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 ம்
அதே நேரத்தில் காலையில் முக்கியமாக வந்து நெத்திலி கருவாடு வறுத்து நாங்கள் கஞ்சி குடிப்போம். எங்கள் வீட்டம்மா வந்து அம்மியில் வச்சு துவையல் அரைப்பாங்க.
ம் ம்
துவையல் அரைச்சி சாப்பிடுவோம். அதே மாதிரி மிக்சியில் எந்த இதுவும் எங்கள் வீட்டம்மா அரைக்க மாட்டாங்க.
ம்
சோறு வந்து இன்றைக்கி வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து விறகு அடுப்பில் தான் பொங்குவாங்க.
ம்
மற்ற கேஸு அடுப்பு அந்த எந்த அடுப்புலையும் பொங்க மாட்டாங்க.
ம்
நல்ல ரொம்ப ருசியாக இருக்கும்.
ம்
ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நாங்கள் வந்து அந்த நேரத்தில் கம்மங்கஞ்சி சாப்பிடுவோம் ஐயா.
ம்
கம்மங்கஞ்சிக்கும் அந்த நெத்திலி கருவாட்டுக்கும் அவ்வளோ ஒரு எவ்வளோ கஞ்சினாலும் குடிக்கலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும்.
ம் ம்
இப்போ வந்து நெல் சாப்பாடே கொஞ்சம் ருசி கம்மியாக தான் இருக்குது, அரிசி சாப்பாடு அந்த ருசி வந்து இப்போ இல்லை ஐயா.
ம் அன்னைக்குள்ள சத் அந்த ஒரு ருசி இல்லை இல்லை. ம் ம்
ஆமாம், எவ்வளோ துட்டு நல்ல அரிசி வாங்கி சாப்பிட்டாலுமே ருசித்தன்மை வந்து கம்மியாக தான் இருக்குது ஐயா.
இருக்குது.
ஆமாம்.
உங்களுக்கு அப்படி கஞ்சி சாப்பாட்டுக்கு கூடுதலாக எனக்கு என்னென்ன குழம்பு என்னென்ன கூட்டுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எது எது நான் சொல்லுவீங்க?
ஆ எனக்கு வந்து கத்திரிக்காய், தக்காளி, வத்தல் இது எல்லாத்தையும் சுட்டு எங்கள் வீட்டம்மா வந்து அம்மியில் வச்சு அதை உப்பு வச்சு அரைச்சி கொடுப்பாங்க.
ம்
நிறையா கஞ்சி குடிப்பேன் ஐயா.
ம்
அதே நேரத்தில் சுண்டல் வந்து முத நாள் குழம்பு வச்சுருப்பாங்க. அந்த சுண்டல் குழம்பு கொஞ்சம் மறுநாள் இருக்கும்.
ம் ம்
அது பழைய குழம்புக்கும் பழைய கஞ்சிக்கும் எவ்வளவோ கஞ்சி நான் குடிப்பேன் ஐயா.
சுண்டல் குழம்பு.
ஆமாம், சுண்டல் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
அப்புறம் வந்து முக்கியமாக நான் நல்லா விரும்பி சாப்பிட்றது வந்து நெத்திலி கருவாடு வந்து எனக்கு ஒரு எவ்வளோ கஞ்சினாலும் உள்ளே தள்ளும்.
ம். ம். ஆ.
ஆமாம் ஐயா. எனக்கு அதிகமாக பிடிச்சதே வந்து மீன் குழம்பு தான் அதிகமாக பிடிக்கும்.
மீன் குழம்பு. ம்.
மற்ற குழம்புகள்லாம் எனக்கு அவ்வளோதான் பிடிக்காது.
உங்கள் வீட்டில் பசங்கள்லாம் கஞ்சி சாப்பாடெலாம் சாப்பிட்றாங்களாண்ணா?
ஆ பசங்க குடிப்பாங்க ஐயா, கஞ்சி குடிப்பாங்க.
ம்.
அதே நேரத்தில் எங்கள் வீட்டில் வந்து மிக்சி எதுவுமே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
எங்கள் நான் கூட எங்கள் மகன்களுக்கு வந்து எங்கள் வீட்டம்மா எங்கே வெளியில் போயிருந்தாங்கன்னா நான் துவையல் அரைச்சி காலையில் கஞ்சி கொடுத்துருவேன் ஐயா.
ம்.
வ வயிற்று ஆ அரைச்சிருவேன் ஐயா.
ஓ, நீங்களும் துவையல் அரைப்பீங்க?
இந்த இருக்குது அம்மி, அதில் அரைச்சி நான் கொடுப்பேன் ஐயா.
அம்மியிலே அரைச்சிரு. ஆ.
அதனால் எங்கள் பிள்ளைகள்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க.
அப்போ நீங்கள் வந்து காலை சாப்பாடுக்கு இட்லி, தோசை, பொங்கல், பூரி அப்படிலாம் வேறு ஏதாவது வித்தியாசமான நாகரிகமான சாப்பாடெலாம் அதுக்கு செலவு பண்ணிலாம் செய்ய மாட்டீங்க?
ஆ அதெல்லாம் செய்ய மாட்டேன் ஐயா.
ஆ.
எங்களுக்கு வந்து இந்த கஞ்சியில் உள்ள அருமை வந்து மற்ற எதுலேயுமே கிடைக்கல.
கிடைக்காது.
ஆமாம் ஐயா.
ம்.
இந்த கஞ்சை குடிச்சிட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் போகிற பஸ்ஸில் நம்ம உட்காந்து போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காற்றுக்கும் அதுக்கும் அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு படபடப்பு வராது, நல்லா இருக்கும் ஐயா.
ம்.
இந்த நீஸ் தண்ணிக்கும் இந்த கஞ்சிக்கும் சாயங்காலம் வரைக்கும் கூட ஒரு காலையில் குடிச்சிட்டு இப்போ அதுக்கப்புறம் நம்ம மத்தியானம் கூட குடிக்காமல் இது தாங்கும் ஐயா.
ம். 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 பசியை தாங்கும் ரொம்ப.
ஆ ஆ ஆ பசியை தாங்கும் ஐயா.
ஆ. நீங்கள் அப்போது நீண்ட காலமாகவே இப்போ வரைக்கும் நம்ம வீடுகளில் வந்து காலை உணவு வந்து கஞ்சி தான்.
கஞ்சி தான் ஐயா.
வீட்டில் குடும்பத்தை எல்லாருமே கஞ்சி தான் சாப்
ஆ ஆமாம். எங்கள் வீட்டில் வந்து குடும்பத்தில் உள்ள நாங்கள் எல்லாருமே காலையில் நேற்று பொங்கின சாப்பாட்டில் உள்ள கஞ்சை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மத்தியானம் தான் சுடுசோறு எங்கள் வீட்டில் ரெடி பண்ணுவாங்க ஐயா.
இப்போ நம்ம இப்போ என்னென்ன வச்சு சாப்பிட்றீங்க?
இப்போ வந்து இது வந்து மாங்காய் ஊறுகாய்.
மாங்காய் ஊறுகாவா?
ஆமாம் ஐயா.
ம்.
இது வந்து நெத்திலி கருவாடு.
ம்.
இது வந்து தேங்காய் துவையல்.
தேங்காய் துவையல்.
ஆமாம் ஐயா.
ம். துவையலில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச துவையல்னா?
துவையலில் வந்து ரொம்ப பிடிச்சது வந்து மல்லி, புளி, ரெண்டு வத்தலை வறுத்து அரைக்கிற துவையல், அது பேர் புளி துவையல்.
புளி துவையல்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஐயா.
ஆ.
கொஞ்சம் உப்பை மட்டும் கொஞ்சம் கூட வச்சு அரைச்சிட்டோம்னா எவ்வளோ கஞ்சியும் குடிக்கலாம்.
ஆ. ம்.
ஆமாம் ஐயா, எவ்வளோ கஞ்சியும் குடிக்கலாம்.
சரிங்கண்ணா.
ஆ
சரி, சாப்பிடுங்கண்ணா.
ஆ சரிய்யா.